தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மேற்கு வங்கத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மூலம் வாக்காளர் பட்டியலில் இருந்து சுமார் முப்பது லட்சம் பெயர்கள் நீக்கப்படும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்று வருகின்றன. இதில் மேற்கு வங்க மாநிலத்தின் வாக்காளர் பட்டியல்களில் இருந்து சுமார் முப்பது லட்சம் பெயர்கள் நீக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து நீக்கப்படவுள்ள முப்பது லட்சம் வாக்காளர்களில் சுமார் பதினாறு லட்சம் வாக்காளர்கள் ஏற்கனவே மரணமடைந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் போலியான வாக்காளர்கள், பிற மாநிலங்களுக்கு நிரந்தரமாக குடியேறியவர்கள் மற்றும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத வாக்காளர்களின் பெயர்களும் பட்டியலில் இருந்து நீக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் எஸ் ஐ ஆர் பணிகள் குறித்து பேசியுள்ள தேர்தல் அதிகாரிகள், இதுவரை பூர்த்தி செய்யப்பட்டு டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட படிவங்களின் சதவீதத்தின் அடிப்படையில் மட்டுமே இந்த எண்ணிக்கை கூறப்பட்டுள்ளது. இந்த பணிகள் முழுவதுமாக நிறைவடைந்தவுடன் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும். டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் போது நீக்கப்பட்ட வாக்காளர்களின் மொத்த எண்ணிக்கை தெரியவரும் என்று தெரிவித்தனர். மேலும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை நிலவரத்தின்படி சுமார் ஆறு புள்ளி ஏழு மூன்று கோடி வாக்காளர்களின் படிவங்கள் டிஜிட்டல் முறையில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இது மேற்கு வங்கத்தின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கையில் எண்பத்தி எட்டு சதவீதம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.